அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது நம்ம பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நமது நேயர்கள் அனைவரும் நமது ஒவ்வொரு பதிவையும் உங்களுக்கு தெரிந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் பகிரவும். Keep supporting us. Thank you for your wonderful continuous support. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் பதிவு மார்கழி மாதத்தின் 11ஆம் நாளான இன்று ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 11ஆம் நாள் பாடலையும் அதன் விளக்கத்தையும் இனி நாம் காணலாம். சூடிக் கொடுத்த சுடற்கொடி தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்க. அதாவது பூமாலைகளை முதலில் நீ அணிந்து அழகு பார்த்த பிறகு srivalliputhur இல் உள்ள இறைவனுக்கு கொடுத்த ஒளி வீசும் கொடி போன்றவளே, பழமையான பாவை நோன்புக்குரிய பாசுரங்களை பாடி அருளியவளே, பல வளையல்களை அணிந்தவளே, திருவேங்கடத்தில் கோயில் கொண்டுள்ள இறைவனுக்கு என்னை தருக என்று நீ ஆராய்ந்து கூறினாய். நீ கூறிய சொல்லை நாங்கள் மீறாத பாவை நோன்பு நோற்க அருள் புரிவாயாக. ஆண்டாள் திருவடிகளை சரணம் என்று கூறி திருப்பாவை பாசுரத்தின் 11ஆம் பாடலை இனி நாம் காணலாம். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து சென்றால் திரளழிய சென்று சிறு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டினி எற்று குரங்கும் பொருளேலோரெம்பாவாய். ஆயர் குலத்தினர் கன்றுகளுடைய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவர்கள். அப்படிப்பட்ட குற்றமற்ற தொழில் அவர்களுடையது. அப்படி இருப்பினும் வழியே வரும் பகைவர்களை போர் மேல் சென்று அவர்களின் வீரம் அழியும்படி செய்வார்கள். அப்படிப்பட்டவர்களின் குடும்பத்தில் பிறந்தவளே, பொன்னால் செய்யப்பட்ட கொடி போன்ற பெண்ணே, புற்றில் வாழும் பாம்பின் படம் போன்ற அல்குலையும் காட்டில் வாழும் மயில் போன்ற சாயலையும் உடையவளே, செல்வக்குடியில் பிறந்த பெண்ணே, எழுந்து வருவாயாக. நம் சுற்றுப்புறத்தில் உள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேக வண்ணமாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? அதன் பொருள்தான் என்ன? இதுவே திருப்பாவை 11ஆம் பாசுரத்தின் பொருளாகும். இப்பாசுரத்தில் நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது, தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. அதுவே நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அந்த தோழியை விட்டுவிட்டு நீராடச் சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல என்று கூறுகிறார். பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. நாம் எல்லோருமாய் சேர்ந்து இறைவனை நாட வேண்டும், அவன் புகழை பேச வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும் என்று கூறுகிறார். இதனால் தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகம் என்று மிக அழகாக சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இனி நாம் நாளை அடுத்த பதிவில் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரத்தின் 12ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் நாம் காணலாம். நமது நேயர்கள், நமது சொந்தங்கள் அனைவரும் திருவேங்கடத்தில் வீற்றிருக்கும் Perumal இன் அருளையும் ஆண்டாளின் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மாதா பிதா குரு தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தையும் சகல செல்வங்களையும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வேண்டிக் கொள்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.